ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். மகர ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய சுக்கிர பகவான் ஏழிலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே வலிமையாக இருக்கின்றார். அதனால் உங்களுடைய எல்லா விதமான திட்டங்களும் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழ் எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாம் கட்டாயம் வரும். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை ஒரு சில போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்த்தும் சகோதரர் வலையில் சலசலப்பும் தரும். அதெல்லாம் பதிமூன்றாம் தேதி வரை இருக்கும். செவ்வாயினுடைய பார்வை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மறைந்துவிடும். அதன் பிறகு ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பதினாலாம் தேதி வரை சுக்கிரனுடைய பார்வை ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுடைய அதிர்ஷ்டம் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பிள்ளைகள் அதிர்ஷ்டம் மூலமாகவோ தொழில் மூலமாகவோ பெரிய அளவில் உங்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் உயர்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் ஆகின்றார். ரெண்டிலே ராகுவும் குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் ரெண்டாம் வீடும் வலிமை அடைகிறது. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் வலிமையாக இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, நண்பர்கள் வரவு, பொருளாதார முன்னேற்றம் என்று பெரிய அளவிலே இருக்கும். ராகு கேது சம்பந்தத்துடன் பதினைந்தாம் தேதி வரை எட்டுக்கூடிய சூரியனும் பார்ப்பதினால் ஒரு சில சர்ச்சைகளும் குடும்பத்தில் இருக்கும். உங்களுடைய குடும்ப ரகசியத்தை வெளியிலே பரிமாறுவது, மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவது, மற்றவர்களுக்காக கையெழுத்து போடுவது, ஜாமீன் இருப்பது, பொருளாதார விஷயத்தில் மற்றவர்களுக்காக கடன் வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் ஈடுபட்டால் நிச்சயமாக மாட்டிக்கொண்டு தேவையில்லாமல் தலைவலியை நீங்களே வரவழைத்துக் கொள்வீர்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மற்றவருடைய விஷயத்திலும் நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் தலையிடக்கூடாது. எட்டாம் வீட்டு அதிபதி பார்ப்பதும் ரெண்டிலே ராகு இருப்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டு போனால் பொருளாதாரத்திலும் உங்கள் குடும்பத்திலும் எந்த விதமான சலசலப்பும் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் போகும். இல்லை என்றால் நீங்களே உங்களுடைய வாக்கால் துன்பத்தை வளர்த்து கொள்வீர்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் குரு பகவானாகின்றார். அவர் ஆறிலே இருக்கின்றார். மூன்றினா மூன்றிலே ராசிநாதன் சனி இருப்பதினாலும் ஆரம்பத்திலே செவ்வாய் பார்வை இருப்பதினாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். இல்லை என்றால் அவரிடத்தில் ஏதோ ஒரு வகையில் விரோதங்கள் வரலாம். மூன்றாம் வீட்டிற்கு சனி விரையாதிபதி என்பதினாலும் சனிக்கு பகை கிரகமான செவ்வாய் பார்ப்பதனால் சலசலப்புகள் சங்கடங்கள் வரலாம். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். அவர்கள் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய நண்பருடைய வருகையும் ஏற்படும். ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் ஒரு சிலருக்கு கடல் தாண்டி வெளிநாடு பயணங்களாக அமையும். அதன் மூலமாக லாபம் மூலம் வெற்றிகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் செவ்வாய். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். அவருடைய பார்வை நாலாம் வீட்டிற்கு கிடைத்தாலும் சனியினுடைய பார்வை வாங்கி அவருடைய பார்வை கிடைப்பதினால் உடல் நலத்திலும் சரி, இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயின் உடல்நலத்திலும், பெரியவர்களாக இருந்தால் உங்களுக்கே உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். பதிமூன்றாம் தேதி வரை எல்லா வகையிலும் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும்.
பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறிவிடும். படிப்பில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எந்த விதமான சங்கடமும் வராது. அவர்கள் கட்டாயம் சாதிப்பார்கள். பெரிய அளவிலே அவருடைய ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் எந்த விதமான சங்கடமும் வராது. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீடு பெரிய அளவிலே வலுவடையும். காரணம், பத்திலே திக்பலத்தோடு செவ்வாய் நேரடியாக நான்காம் வீட்டை பார்ப்பார். அந்த செவ்வாய்க்கும் குரு பகவானுடைய பார்வை வாங்கி பார்வையை வாங்கி செவ்வாய் பார்ப்பதினால் பொருளாதார சுபிட்சமும் சரி, த ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தாயின் மூலமாக சொத்து சுகங்களும் தாயின் நகைகளும் வரலாம். தாயின் மூலமாக தாய் வீட்டு சீதனமாக நகைகளோ சொத்து சுகங்களோ பணங்களோ வரலாம். வீடு வண்டி வாசல் வாகனங்கள் சேர்க்கைகள் வரலாம், விற்கலாம். புதிய குடி புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். காரணம், தான் வீட்டை தானே வலிமையோடு அவர் பார்ப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படலாம். அதுவும் அவர் பூமிக்காரன் என்பதால் பூமியால் பல விதமான லாபங்களும் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் அவர் ஏழிலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளர்ச்சியிலும் பெரிய அளவிலே பதினாலாம் தேதி வரை வளர்ச்சிகள் உண்டு. அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் கட்டாயம் செல்லும். அதை கண்டு நீங்கள் மனம் மகிழலாம். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் மெது மெதுவாக நிறைவேற ஆரம்பிக்கும். ஆனால் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மறைவார். எட்டிலே மறைந்தாலும் இரண்டாம் வீட்டை பார்ப்பார். ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதால் பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தை விட்டு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர் நல்லபடியாக தனது வேலையை பார்த்துவிட்டு வெற்றிகரமாக அங்கே வாழ்வார்கள். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதன். புதன் ஆரம்பத்திலே எட்டிலே இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருந்தாலும் இருப்பதினாலும் ஆறிலே குரு பகவான் இருப்பதினாலும் போட்டி பொறாமை வம்பு வழக்குகளெல்லாம் மறைமுகமாக இருக்குமே தவிர நேரடியாக இருக்காது. கடன்கள் கூடும் அளவுக்கு நீங்கள் வாங்காமல் இருங்கள். தேவை தேவையில்லாமல் கடன் கொடுக்கின்றார்களே என்ற காரணத்திற்காக வாங்கிவிடாதீர்கள். ஆறிலே குரு இருப்பதினால் அவர் சுபகிரகம் என்பதால் வளர்த்தி விடுவார். ஆனால் சிறிய கடன் பெரிய கடனாக ஆகிவிடும். அதே போல் யாராவது விமர்சனம் செய்தால் அதற்கு நீங்கள் பதிலே தராமல் அமைதியாக இருந்து விடுவார்கள். அவர்களே காணாமல் போய்விடுவார்கள் என்பது அடிப்படை விஷயமாகும். மகர ராசிக்கு ஏழு ஏழாம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வருகின்றார். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே ஏழிலே சுக்கிரன் இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், நண்பருடைய ஒற்றுமை, பயணங்கள், வெற்றி, இன்ப சுற்றுலா என்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதன் மட்டும் இல்லாமல் ஏழாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஏழாம் வீட்டுக்கு தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளும் ஏழாம் வீட்டின் மூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடைய சூரியன் அவர் எட்டிலே இருக்கின்றார். உடன் உடன் ஆறு ஒன்பது கூடிய புதனும் சேர்ந்து இருப்பதினால் இது ஒரு விபரீத ராஜயோகம். காரணம், எட்டுக்குடியவர் எட்டிலேயும் உடன் ஆறு கூடிய புதனும் இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவிலே பாதிக்காது. காரணம், அவர் உங்களுடைய ராசிக்கு ஆகாதவர். அவர் எட்டிலே மறைந்திருக்கின்றார். ராசிநாதன் சனிக்கும் அவர் ஆறிலே மறைந்திருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் வந்துவிடாது. அதே வேளையில் ராகு இருப்பதினால் சகோதர வகையிலும் தந்தை வகையிலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால், விட்டு கொடுத்து போனால் அந்த பிரச்சனையும் உங்களை கட்டாயம் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் அவர் எட்டிலும் பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் உச்சமடைகின்றார். உடன் எட்டாம் வீட்டதிபதி சூரியனும் வருவார். ஒன்பதாம் வீட்டதிபதி ஒன்பதிலே இருப்பது மகத்தான யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதுவும் ராசிநாதனுடைய நேரடி பார்வை இருப்பதினால் அதிர்ஷ்டங்கள், தந்தையால் லாபங்கள், தெய்வ கடாட்சம், பணம், பட்டம், பேர், புகழ் என்று எல்லா விதமான லட்சுமி கடாட்சம் கட்டாயம் உங்களை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். இருந்தாலும் சூரியனும் நேரடியாக எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியனும் உங்கள் ராசிக்காக அது சனி பகவான் நேரடியாக பார்ப்பதினால் சொந்த ஜாதகத்தில் சனி சூரியன் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நிச்சயமாக தந்தையால் சங்கடமோ விரோதமோ இல்லை தந்தைக்கு வைத்திய செலவோ தந்தை உறவுகளால் பாதிப்போ ஏற்படலாம். மற்றவர்களுக்கு புதன் சூரியனை புதனை புதனை சனி பார்ப்பதினால் லட்சுமி கடாட்சம் பூரணமாக தழுவிக்கொள்ளும். நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் மகர ராசிக்காரர்களுக்கு தந்தையாலோ தந்தை உறவுகளாலோ குருவினாலோ உங்களுடைய குலதெய்வத்தின் அருளாலோ ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். அது பணமாக இருக்கலாம், பேர் புகழாக இருக்கலாம், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் ஏழு பிறகும் அவர் எட்டிலும் இருக்கின்றார். பதினொன்று நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பத்திலே வருகின்றார். அவர் திக்பலம் அடைகின்றார். திக்பலம் அடைந்து அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு படுகின்றது. அதுவே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன் அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் நாலு பதினொன்று கூடிய ஆதிபத்திய ரீதியாக நல்லதை செய்யக்கூடியவர். அவருக்கு குரு பார்வையும் விழுகின்றது. அதனால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியும் யோகமும் லாபங்களும் உண்டாகும். இருந்தாலும் பத்தாம் வீட்டு அதிபதி எட் ஆரம்பத்தில் ப பதினாலாம் தேதிக்கு பிறகு எட்டிலே மறைவதனால் போட்டியும் போராமையும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். பணியில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடனும் மேல அதிகாரிகளுடனும் மேல் அதிகாரிகளுடனும் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்களும் அவப்பெயர்களும் மற்றவர்கள் விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதை நினைவில் கொள்க. தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியை வெற்றியை நோக்கி செல்லும். ஆனாலும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்களும் வீண் விரயங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலும் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டில் இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டிலும் குருவினுடைய பார்வையாலும் பதினோராம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் உண்டாகும். பதினொன்றுக்கு அவர் பன்னெண்டில் இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சுப விரயங்களாகும். அவர்களுடைய வாழ்க்கையில் வளமும் வசந்தமும் எல்லா விதமான பொருளாதார மேன்மையும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பயணங்களும் உண்டாகும். ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக பயணமும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா போன்ற பயணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவரே நேரடியாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் ஆரம்பத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் மாதம் முழுமையாக இருப்பதினால் அவர் ராசிநாதன் ரா சனியினுடைய பார்வை ராசிநாதன் என்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்காகவும் ஆன்மீக பயணங்களுக்காக ஆகியும் அமையுமே தவிர இந்த மாதம் வீண் விரைய செலவுகள் அமைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவான உண்மையாகும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதமும் கூடுதலான நன்மையும் அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் துறை தொழில் முறையிலும் பெரிய வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் திட்டம் தீட்டி, அதுவும் மாத பிற்பகுதியில் பெரிய யோகம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சரியான முறையில் திட்டம் தீட்டி அதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.